දැන් ඔය කියනවා තරම් ඔය වචන එකක්වත් සුන්දර නෑ. කියන්නේ මේගොල්ලෝ පුනරුත්ථාපනය කරද්දි මම අත්දැකීමෙන් දන්නවා. මේගොල්ලන්ව පාලනය කරන්න හරි අමාරුයි.
இப்போது இந்த சொல்லப்படுகின்ற கதைகளோ அல்லது வார்த்தைகளோ எவையும் அழகானவை அல்ல.
ඇබ්බැහි වෙච්ච කෙනෙක් සර්ලා දැකලා තියෙනවා නම් පළවෙනි සුමානේ මිනිස්සයා බිම ඉන්නේ.
போதைக்கு அடிமையானவர்களை மறுவாழ்வுக்கு உட்படுத்தும்போது அவர்களை கட்டுப்படுத்துவது எவ்வளவு கடினம் என்பதை நான் அனுபவ ரீதியாக அறிவேன்.
සෙම දාගෙන හොටු දාගෙන කක්ක ගාගෙන ඉන්නේ. හරි අමාරුයි පාලනය. එයා ළඟ ඩොක්ටර් කෙනෙක් ඉන්න ඕන.
போதைக்கு அடிமையான ஒருவரை நீங்கள் பார்த்திருந்தால் தெரியும், முதல் வாரத்தில் அந்த மனிதன் தரையில்தான் கிடப்பான்.
මනෝවෛද්‍යවරයෙක් ඉන්න ඕන. උපදේශකයෝ ඉන්න ඕන. සතිය දෙක යද්දී තුන් දෙනෙක්ගේ කෑම එකපාර කනවා.
சளி, மூக்கு நீர் மற்றும் மலம் என அனைத்தையும் தன் உடலிலேயே பூசிக்கொண்டிருப்பான்.
තුන් දෙනෙක්ගේ කෑම එකපාර කනවා. ඒක හරි අමාරු වැඩක්. ඒ නිසා මේක මම ගම්පල ගිහිල්ලා වෛද්‍යවරු, අර මැජිස්ට්‍රේට්, සයිකියාට්‍රික් ඩොක්ටර් කතා කරන අපි ටීම් එකක් විදිහට මම එකතු කරගෙන මේ පුද්ගලිකව මං දීපු ගේම.
அவர்களை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினம். அதனால்தான் அவர்களுக்கு அருகில் ஒரு மருத்துவர், ஒரு மனநல மருத்துவர் மற்றும் ஒரு ஆலோசகர் கட்டாயம் இருக்க வேண்டும்.
මම දැන් ඔය 270ක් කන්දකාඩු ඉද්දි 120ක් දැනට අපි මානසික වෛද්‍ය ඒකකයේ වෙනම අපි මේ එක්කහුව වෙලා මනෝවෛද්‍යවරියත් එක්ක එක්කහුව වෙලා ඒක එහෙ කරගෙන යනවා.
2 வாரங்கள் ஆகும்போது இவர்கள் 3 பேருக்குரிய உணவை ஒரே வேளையில் உண்பார்கள். நான் கம்பளையில் மருத்துவர்கள், நீதவான் மற்றும் மனநல மருத்துவர்களுடன் இணைந்து ஒரு குழுவாக செயல்பட்டு இதனைச் செய்தேன்.
ඒ නිසා මේක මේ හරි අමාරු ක්‍රියාවලියක්. මොකද මේගොල්ලන් මේ කුඩුකාරයෝනේ.
இது எனது தனிப்பட்ட தலையீட்டில் செய்யப்பட்ட ஒரு வேலை.
මේගොල්ලන්ගේ පුනරුත්ථාපනය කරන ක්‍රියාවලිය එක වලියක් ඇත්තට.
இதுவரை நான் சுமார் 270 பேரை கந்தகாடு மறுவாழ்வு மையத்திற்கு அனுப்பியுள்ளேன்.
ඉතින් ඒ නිසා මේක ලොකුට ඔට්ටු වෙන්න ඕන.
அதேபோல் 120 பேரை மனநலப் பிரிவுக்கு ஆற்றுப்படுத்தினேன்.
අපි දැන් කියනවනේ ගේන අය අල්ලන්නේ නැහැ කියලා. හැබැයි බොන උන් නැත්තම් ගේන අයට ගෙනල්ලා කාට දෙන්නද?
இது மிகவும் கடினமான ஒரு செயல்முறை.
ඉතින් අපි මේ පිසිදු විදිහට හිතුවනම් අපි මේ ගේන බොන ලේයර් එක නැති කරගත්තා නම් ඉස්සර කියන්න අල්ලන් ආපුවම වඳිනවා, කන්දකාඩු නම් දාන්න එපා, 54 ගහලා කරලා දාන්න කියලා.
ஏனென்றால் இவர்கள் குடிகாரர்கள், போதைப்பொருள் பாவனையாளர்கள். மறுவாழ்வு செயல்முறை என்பது உண்மையில் ஒரு யுத்தத்தைப் போன்றது. போதைப் பொருளை கொண்டு வருபவர்களை பிடிப்பதில்லை என்று எங்களை குற்றம் சாட்டுகிறார்கள்.
කියන්නේ එයාට ඒක හරි පහසුයි.
ஆனால் இங்கே பயன்படுத்துபவர்கள் இல்லையென்றால் கொண்டு வருபவர்கள் யாருக்கு அதை கொடுப்பார்கள்?
ගියා ඔය කුඩු ටිකක් ගැහුවා හිටියා මාසෙන් ආවා. පුනරුත්ථාපන දැන් මට වෙලා තියෙන පුනරුත්ථාපනයට යවන්න එකෙක් හොයාගන්න නෑ.
இந்த நுகர்வு மட்டத்தை நாம் இல்லாமல் செய்துவிட்டால் பெரும்பாலான பிரச்சினைகள் தீர்ந்துவிடும்.
ඔක්කොම ගම්පල අතහැරලා දුවලා. දැන් බොහොම අමාරුවෙන් තමයි හොයාගන්නේ.
நான் உங்களுக்கு சொல்கிறேன், போதைப்பொருள் பயன்படுத்துபவர்களை பிடித்துக் கொண்டு வந்தால் எங்களை நோக்கி அவர்கள் கைதொழுதே கேட்கிறார்கள், கந்தகாடுக்கு மட்டும் அனுப்பிவிடாதீர்கள் என்று.
ඒක වාසි තියෙනවා, ගෙවල් කැඩෙන්නේ නෑ, මංකොල්ල කන්නේ නෑ, ප්‍රශ්න නෑ. ඒකේ ප්‍රතිඵල මම භුක්ති විඳිනවා. මම ඒක දන්න නිසා. ඉතින් ගරු මහේස්ත්‍රාත්තුමිය මට ගම්පල මහේස්ත්‍රාත්තුමිය සහායක් දීපු නිසා තමයි මම මේ දේ මම කරගත්තේ.
அதற்கு பதிலாக 54வது பிரிவின் கீழ் விளக்கமறியலில் வைக்குமாறு கேட்கிறார்கள்.
වෙනමත් එකතු වෙලා. නමුත් දැන් මහාධිකරණයෙන් ඒකට ප්‍රශ්න මතුවෙලා තියෙනවා. ප්‍රතිවිරෝධ කරන අපිට හයිකෝට්ට යන්න වෙලා තියෙනවා.
அது அவர்களுக்கு மிகவும் எளிதானது.
අපි දේ කරේ හරි දේ.
ஒரு மாதத்தில் வெளியே வந்துவிடலாம்.
මොකද මේ කුඩුකාරයෝ කියන කෙනාව සුරතල් කරලා නම් අපේ සභාපතිතුමා වචන කියපු කියනවා සුරතල් කරලා නම් පාස් කරන්න බෑ.
இப்போது நான் மறுவாழ்வுக்கு அனுப்புவதற்கு ஒருவரை தேடுகிறேன். ஆனால் முழு கம்பளையிலும் ஒருவரை கூட கண்டுபிடிக்க முடியவில்லை.
මේක බලහත්කාරයෙන් අපි කොටු කරලා නීතියත් එක්ක අධිකරණ අමාත්‍යාංශේ සෞඛ්‍ය අමාත්‍යාංශ දැනුවත් කරලා වෛද්‍යවරුන් මේක සපෝට් එක දෙන්න කියලා කියලා මේක කරපු අති සාර්ථක ක්‍රමවේදයක් සර්.
அனைவரும் கம்பளையை விட்டு ஓடிவிட்டார்கள். ஒருவரை கண்டுபிடிப்பது இப்போது மிகவும் கடினம். இதனால் பெரிய நன்மைகள் உள்ளன. வீடுகள் உடைக்கப்படுவதில்லை, கொள்ளைச் சம்பவங்கள் நடப்பதில்லை.
මොකද කුඩුත් එක්ක අල්ලන්න ඕනේ නෑ.
நான் செய்தது சரியான காரியம்.
මුත්‍රා කරනවා පැයෙන් පැයට අපේ කට්ටිය මුත්‍රා ටික ගත්තා නම් ඇති.
தலைவர் சொல்வது போல இவர்களை செல்லம் கொடுத்து திருத்த முடியாது.
පොසිටිව්ද නෙගටිව්ද?
கட்டாயப்படுத்தியாவது இவர்களுக்கு மறுவாழ்வு அளிக்க வேண்டும்.
දැන් කොටු කරා මාස හයක් පුනරුත්ථාපනය කරා. දැන් මේගොල්ලෝ අය මට බ්‍රිගේඩියර් කතා කරලා කිව්වා දැන් මෙහෙම ප්‍රතිශෝධන කියලා.
நீதி அமைச்சும் சுகாதார அமைச்சும் இதற்கு ஆதரவு வழங்கினால் இது மிகவும் வெற்றிகரமான ஒரு முறையாக அமையும்.
මේගොල්ලෝ ප්‍රතිශෝධන දාලා මාස 3න් එන්න හදනවා.
நாங்கள் ஒருவரை கைது செய்தவுடன் சிறுநீர் பரிசோதனை செய்து அவர் போதைப்பொருள் பயன்படுத்தியிருப்பது உறுதியானால் உடனே மறுவாழ்வுக்கு அனுப்ப முடியும்.
නමුත් එහෙන් කියලා තියෙනවා නෑ 13 පුනරුත්ථාපනය වෙන්නේ නෑ කිසි කෙනෙක්. අඩුම ගානේ මාස 5ක් ඔයා ඉන්න ඕන. මාස 6ක් තියන්න කියලා. දැන් මට ගම්පොළ යවා ගන්න විදියක් නෑ.
கண்டி பகுதியிலும் இராணுவத்தினரை இணைத்துக் கொண்டு இது போன்றதொரு மையத்தை ஆரம்பித்தால் சுமார் 2 மாதங்களில் இந்த வேலையை முடித்துவிடலாம்.
මට එහෙන් කියනවා එහෙ ටීම් එක වැඩි 270ක් කෑවා. සාමාන්‍ය මිනිස්සු නෙමෙයි. ප්‍රශ්න, හොරකම්, මේ සමාජ ප්‍රශ්න මේ ඔක්කොම විසඳ ගන්න පුළුවන්.
எஞ்சியிருப்பது பிடித்து மறுவாழ்வுக்கு அனுப்புவது மட்டும்தான்.
මේකට කඩ නෙමෙයි කරොත් මහනුවර පුනරුත්ථාපන මධ්‍යස්ථානයක් යුද හමුදාව අද මෙතන නෑ. යුද හමුදාව සම්බන්ධ කරලා පිහිටව ගත්තොත් එක මාස දෙකයි. වැඩ ඉවරයි. අපිට තියෙන්නේ අල්ලලා අල්ලලා කොටු කරලා දාන්න. ඉතින් මේකට කරුණික අවධානය යොමු කරන්න කියලා ඉල්ලා සිටිනවා. ප්‍රතිඵල අපි භුක්ති විඳිනවා ගම්පොළ. ඒකම ආධාරයට අරගෙන මේක කරන්න කියලා ඉල්ලා සිටිනවා.
எரிக் சொன்னது உண்மைதான்.
බොහොම ස්තුතියි.
இப்போது கம்பளை நகருக்கு அருகில் போதைப்பொருள் பயன்படுத்துபவர்களை காண்பதே
මේ එරික් කිව්ව කතාව ඇත්ත. දැන් ගම්පොළ මේ.
எரிக் சொன்னது உண்மைதான்.
அரிதாகிவிட்டது. கடந்த வாரம் போலீஸ் மா அதிபர் கூட எரிக்கின் இந்த மறுவாழ்வு திட்டத்தை பாராட்டியதுடன் இது குறித்து ஏனைய அதிகாரிகளுக்கும் அறிவிக்க நடவடிக்கை எடுத்தார்.
இப்போது கம்பளை நகருக்கு அருகில் போதைப்பொருள் பயன்படுத்துபவர்களை காண்பதே அரிதாகிவிட்டது. கடந்த வாரம் போலீஸ் மா அதிபர் கூட இந்த மொழிபெயர்ப்பில் ஏதேனும்.
எரிக்கின் இந்த மறுவாழ்வு திட்டத்தை பாராட்டியதுடன் இது குறித்து ஏனைய அதிகாரிகளுக்கும் அறிவிக்க நடவடிக்கை எடுத்தார்.